ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்து பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க. தீர்க்க ரெண்டு எக்ஸ் கூட்டல் நாலு லெஸ் தென் பதினெட்டு, இங்கு எக்ஸ் ஒரு இயல் எண் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இது தீர்க்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எதுங்க, டூ எக்ஸ் கூட்டல் நாலு லெஸ் தென் பதினெட்டு. அப்போ பாருங்கள், இங்கே கூட்டல் நாலு இருக்குதுங்களா, அப்போது கழித்தல் நாலுன்னு சேர்த்துக்கோங்க ரெண்டு சைடுமே. அப்போ இந்த கழித்தல் நாலு நீங்கள் சேர்த்திங்கன்னா இங்கே எழுதிக்கோங்க, இரு புறத்திலும் திலும் நாலை கழிக்க. அப்போது நாலு கழிச்சிங்கன்னா பாருங்கள், டூ எக்ஸ் கூட்டல் நாலு கழித்தல் நாலு லெஸ் தென் பதினெட்டு கழித்தல் நாலு. அப்போ பாருங்கள், இந்த கூட்டல் நாலு கழித்தல் நாலு கேன்சல் ஆகிடும், ஜீரோ ஆகிடும். அப்போ இங்கே என்ன இருக்குது, ரெண்டு எக்ஸ் லெஸ் தென் பதினெட்டில் நாலு போச்சுன்னா எவ்வளோ, பதினாலு. அப்போ பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குதுங்களா, அப்போ இது பெருக்கல்ல இருக்குது இங்கே. அப்போது ரெண்டு வகுத்தல் ரெண்டால் வகுத்திடுங்க. என்ன எழுதலாம்னா, இரு புறத்திலும் புறத்திலும் இரண்டால் வகுக்க. அப்போது அந்த சைடு என்ன இருந்துச்சு, டூ எக்ஸ் ரெண்டால் வகுத்திங்கன்னா ரெண்டால் வகுத்தீங்கன்னா லெஸ் தென் இந்த சைடு பதினாலு இருந்துச்சு, ரெண்டால் வகுக்கணும். ஓர் ரெண்டு ரெண்டு, இது ரெண்டு கேன்சல் ஆகிடும். அப்போது ஓர் ரெண்டு ரெண்டு இங்கே ஏழுன்னு மீறும். அப்போது எக்ஸு லெஸ் தென் ஏழு. அப்போது எக்ஸு மதிப்பு பார்த்திங்கன்னா, எக்ஸு வந்து இயல் எண்கள் கொஷினில் கொடுத்துருந்தாங்களா, அப்போது ஏழு இருக்காது, ஏழு விட குறைவான எண்கள் ஆறு வெளியே வந்து எக்ஸு வரும். இங்கு தீர்வுகள் தீர்வுகள் தொகுதி ஏழை விட சிறிய இயல் எண் ஆகும். அப்போது எனவே எக்ஸ் என்பது இயல் எண்ணா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மற்றும் ஆறு, ஏழு சேர்க்கக்கூடாது. இஸ் புரிஞ்சுதுங்களா? ஆகிய மதிப்புகளை ஏற்கும்.
களை ஏற்கும். அப்போது எனவே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு மற்றும் ஆறு என்பவை தீர்வுகள் ஆகும் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.